ஜூன் மாதம் 11ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 35:9. மகிமையின் தேவனே, ஆராதனைக்குரிய தேவனே, உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம். வல்லமையின் தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் கண்விழிக்க செய்து உம் சன்னிதானத்தில் நாங்கள் வருவதற்கு நீர் எங்களுக்கு உதவிய உமது மேலான அன்புக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த கடந்த இரவு முழுவதும் இயேசுவே, நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்ததற்காக உமக்கு நன்றி. உமது வானதூதர்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய இருதயத்தின் வாஞ்சைகளை நீர் அறிந்திருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள், எங்களுடைய இதயத்தின் வாஞ்சைகள் எல்லாவற்றையும் உம் கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த நாளில் நீர் எங்களுக்காக வைத்திருக்கின்ற திட்டத்தை நாங்கள் உம்முடைய சித்தத்தால் அறிந்து உம்முடைய ஞானத்தால் நாங்கள் ஆண்டவரை செயல்படுவதற்கு நீர் எங்களுக்கு துணையாக நிற்பீர் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளை நாங்கள் துவங்குகின்றோம் அப்பா. கூடவே இருந்து எங்களை ஆசீர்வதித்து எங்களுக்கு அற்புதங்களை செய்கின்றவரே, எங்களை முழுமையாக உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த அருமையான நாளில் இயேசுவே, பள்ளி செல்கின்ற பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, புதிய பாடத்திட்டத்தின் அவர்கள் படிக்கப் போகின்றார்கள். நீரே அவர்களுக்கு நல்ல ஒரு புத்தி கூர்மையை கொடுத்து எப்போதும் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாகவும் பெரியோருக்கும் பெற்றோருக்கும் கீழ்ப்படுகின்ற பிள்ளைகளாகவும் அவர்களை நீரே மாற்றுவீராக. ஆண்டவரே, யாக்கோபு எழுதிய திருமுகத்தில் அதிகாரம் 1 இறைவார்த்தை 5 நீர் இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது போல, உங்களிடையே குறைவான ஞானம் கொண்டிருப்போர் கடவுளிடத்தில் கேட்கட்டும், அப்பொழுது அவரும் ஞானத்தை கொடுப்பார் என்று சொல்லியிருக்கின்றேன். அப்படியாக இயேசுவே, அவர்கள் ஐயப்பாடு இன்றி உம்மிடத்தில் அவர்கள் நம்பிக்கையோடு கேட்பார்களாக. ஆண்டவரே, படிப்பு காரியங்களை குறித்து கவலைப்படுகின்ற பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. நீரே அவர்களுக்கு துணையாக இருந்து எப்போதும் அவர்கள் படிப்பதற்கு நல்ல ஒரு ஞாபக சக்தியையும் உடல் உள்ள பலத்தையும் கொடுத்தருளும் இயேசுவே. அவர்கள் எப்போதும் தகப்பனே கடவுளோடு இணைந்திருக்கும்படியாக செய்வீராக. இயேசுவே, இந்த நாளில் இயேசுவே, நோயினால் அவதிப்படுகின்றவர்களை நீரே ஆசிர்வதியும் தகப்பனே. அவர்களுக்கு நீரே உள்ளத்தில் தைரியத்தையும் மனதிடத்தையும் கொடுப்பீராக. ஆண்டவரே, துயரமான நேரங்களில் அவர்கள் துவண்டு விடாமல் இருப்பதற்கு நீரே அவர்களுக்கு நம்பிக்கை என்பதை அவர்களுக்கு ஆண்டவரை திடமாக கொடுத்தருளும் இயேசுவே. ஆண்டவரே, பாரம்பரியான விசுவாசத்தை அவர்கள் ஆண்டவரை மீண்டும் பெற்றுக்கொள்வார்களாக. உம்முடைய கரத்தால் அவர்களை தொட்டு குணமாக்கியருளும்.
ஆண்டவரே, இந்த நாளிலே இயேசுவே ஆண்டவரே, நற்செய்தி அறிவிப்போர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, ஊழியம் செய்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீரே ஆசிர்வதித்து உம்முடைய வார்த்தைகள் எல்லா மக்களுக்கும் சென்று ஆண்டவரே உம்முடைய நாமத்தை அவர்கள் போற்றி புகழ்வார்களாக. ரோமையர் 11 இவ்வாறு நீர் சொல்லியிருக்கின்றீரே, நற்செய்தி அறிவிப்போரின் பாதங்கள் எத்தனை அழகாயிருக்கின்றன என்று சொல்லியிருக்கிறீரே அப்பா. அப்படியாக இயேசுவே, நீர் விட்டு சென்ற இறையாட்சி ஆண்டவரே எல்லா மக்களுக்கும் கடை எல்லை வரைக்கும் அவர்கள் எடுத்துரைப்பார்களாக. ஆண்டவரிடத்தில் அவர்கள் எப்போதும் தகப்பனே மகிமைப்படுத்தும்படியாக உம்முடைய நாமம் எல்லா இடங்களுக்கும் சென்று அடைவதாக. அப்பா ஆண்டவரே, அவர்களுக்கு வருகின்ற இடர்கள், துன்பங்கள், வேதனைகள், சோதனைகள் தகப்பனே ஆண்டவரே, அவருக்கு எதிராக கிளம்புகின்ற எந்த ஒரு சாத்தானின் ஆண்டவரே அந்தகார சக்திகள் தகப்பனே ஆண்டவரே சூழ்ச்சிகள் எல்லாவற்றையும் மாற்றி போட்டு தகப்பனே உம்முடைய நற்செய்தியை அவர்கள் அறிவிப்பதற்கு நீரே அவர்களுக்கு துணையாக நின்று அவர்களை எல்லா விதங்களிலும் ஆசிர்வதிப்பீராக. அப்பா, இன்றைய நாளில் இயேசுவே ஆண்டவரே, கடன் தொல்லைகளாலும் மற்ற பிரச்சனைகளாலும் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் மனவேதனைக்குட்படுகின்ற மக்களை நீரே பார்த்து இயேசுவே அவர்களுடைய பொருளாதார முன்னேற்றத்தில் ஆண்டவரை காணும்படியாக செய்வீராக. அவர்கள் செய்கின்ற தொழிலை ஆசிர்வதித்து மென்மேலும் அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறும்படியாக செய்வீராக. அப்பா தந்தையே, இன்றைய நாளில் இயேசுவே குழந்தை செல்வத்திற்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியரை குறித்தும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அந்த குடும்பத்தில் இயேசுவே குழந்தை செல்வத்தை கொடுத்து மீண்டும் உண்மையான சமாதானமும் அமைதியும் அந்த குடும்பத்தில் பிறக்கும்படியாக செய்வீராக. எஸ் இரட்சகரே, எங்கள் மீட்பரே, எங்கள் ஆவியானவரே, நீரே எங்களுக்கு உம்முடைய தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் கொடுத்து எப்போதும் நாங்கள் மற்ற மனிதர்களோடும் சக மனிதர்களோடும் உறவோடும் அன்போடும் ஒருவரை ஒருவர் மன்னித்தும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தும் எப்போதும் உமது அன்பின் பகிர்வை நாங்கள் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு எங்களுக்கு தூய இதயத்தை தாரும் தகப்பனே. ஆண்டவரே, உம்முடைய இருதயத்தில் இருந்து வழிந்தோடிய பரிசுத்த இரத்தத்தால் எங்களை கழுவி அருளும். எங்களுக்கு நீரே மீட்பராக இருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. ஆண்டவரே, நாங்கள் எப்போதும் சாத்தானுக்கு இடம் கொடுக்காத பிள்ளைகளாக உம்முடைய அரவணைப்பிலும் பாதுகாப்பிலும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும். இன்றைய நாளில் நாங்கள் செய்யவிருக்கின்ற ஒவ்வொரு காரியங்களையும் உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களுக்கு முன்னின்று எல்லா காரியங்களையும் நடத்தி கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய ஜெபங்களையும் எங்களுடைய ஏக்கங்களையும் உம் பாதத்தில் எடுத்துரைக்கின்றோம். எங்களுடைய ஜெபம் கேளும் எங்கள் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.